ஒரு நாட்டில் ஒரு நல்ல சோதிடர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் எதையுமே அருமையாக கணிச்சு சொல்லிடுவார். அதே சமயம் மிகவும் பண்புடைய நல்ல மனிதராக அவர் இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து அவரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறக்கோசரமே ஒருத்தர் வர்றாரு. வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, ஏங்க ஒருத்தரோட மூக்கு போல் இன்னொருத்தர் மூக்கு இல்லை, ஒருத்தரோட காது மாதிரி இன்னொருத்தர் காது இல்லை, ஒருத்தரோட விரல் போல் இன்னொரு விரலும் இல்லை, ஆளுக்கு ஆள் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அறிவும் அப்படித்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெவ்வேறு விதமாக இருக்குது. ஆனால் ஜோதிடக்கலையோ உலகத்தில் உள்ள கோடானு கோடி மக்களை பன்னெண்டு ராசிக்குள்ளே அடக்கி பலன் சொல்லுது. ஜாத ஜாதகத்தில் பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ளே கோடானு கோடி மக்கள் எல்லாத்தையும் அடக்குவது ஏமாத்துற வேலை தானே அப்படின்னு சொல்லி போட்டு எடக்க முடக்க கேள்வி கேட்குறாரு. அந்த அதுக்கு அதுக்கு அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, நீங்கள் செருப்பு கடைக்கு போய்க்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே எத்தனை நம்பரு இருக்குதுன்னு சொல்லி கேட்குறாரு. ஒவ்வொரு நம்பரு ஒவ்வொரு அளவு, ஏழு எட்டு அளவுகள்லாம் செருப்பு செருப்பு இருக்குது. செருப்புகளில் அதிகபட்சம் பத்து அல்லது ப பன்னெண்டு நம்பரு தான் இருக்குது. அப்படி வச்சுக்கிறப்போ யார் வந்தாலும் அவ அவங்களுக்கெல்லாம் அதில் ஒரு ஜோடி செருப்பு பொருந்திடுது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, ஆனால் பொருந்திடுது. அதே மாதிரி தான் கோடான கோடி கால்கள் கால் அளவுள்ள மக்களுக்கு பதினோரு வகைக்குள்ள செருப்பு அளவு வச்சு கொண்டு செருப்பு தந்துடுறாங்க. அப்படி இருக்கிறப்போ பன்னிரெண்டு ராசிக்குள்ளே மக்களை அடக்கி பலன் சொல்கிறது ஒன்று பெரிய விஷயம் கிடையாது, எளிமையான விஷயம் தான் சொல்லி இப்போ அந்த ஜோதிடர் சொன்னாராம். அப்போ தான் அந்த ஆளுக்கு நாம் அவமானப்பட்டோம் அப்படிங்கிறது உணர்ந்தாரா. இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதையும் அவ்வளோ சாதாரணமாக இலக்காரமாக ஏ ஏளனப்படுத்தி நம்ம பேசக்கூடாது. அப்படி பேசுனா அது நம்மளுக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.